சின்னக்கானலில் முக்கிய சுற்றுலா மையமான கொலுக்குமலைக்கு சர்வீஸ் நடத்துவதிலிருந்து ஒரு சில வாகனங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்காத உடும்பன்சோலை ஆர்டிஓ நடவடிக்கையை கண்டித்து பிஜேபி சின்னக்கானல் பஞ்சாயத்து கமிட்டி தலைமையில் கண்டன ஊர்வலம் நடத்தப்பட்டது.
പാവപ്പെട്ട തൊഴിലാളി
கொலுக்குமலைக்கு ஜீப் சவாரி நடத்தும் 6 ஓட்டுநர்களுக்கு எதிராக பல காரணங்கள் கூறி சர்வீஸ் நடத்துவதற்கு அனுமதியை மறுத்த உடும்பன்சோலை ஆர்டிஓவின் நடவடிக்கையை எதிர்த்து ஊர்வலம் நடத்தப்பட்டது. பிஜேபி தேவிகுளம் மண்டலம் தலைவர் பி முருகன் கண்டன ஊர்வலத்தை துவக்கி வைத்தார்.
வாகனங்களை ஓடுவதற்காக வேண்டி வாகனங்களை வாங்கி ஓட்டும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஓ பிரான்சிஸ் என்னக்கூடிய ஒரு சென்னை பிஜேபியினுடைய பிரவர்த்தகர்கள் வண்டி ஓட்டக்கூடாது, அதற்கு பதிலாக சிபிஎம்மோ காங்கிரஸோ வேறு கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்மார்கள் வண்டி ஓட்டினா போதும், பிஜேபியின் பேரை சொன்னால் பிஜேபி தொண்டர்கள்னு சொன்னால் அவங்க வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்னை கூட்டம் சொல்லக்கூடிய இந்த பிரான்சிஸ் இன்றைக்கு கொஞ்ச நாளாக பிஜேபிக்கு எதிராகவும் பிஜேபியின் தொண்டர்களுக்கு எதிராகவும் ஆர்டிஓங்கிற பேரில் எம்பிடிங்கிற பேரில் பிஜேபியினுடைய தொண்டர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு சூழ்நிலை பகுதியில் நடந்துகிட்டு இருக்கு.
பிஜேபி சின்னக்கானல் பஞ்சாயத்து கமிட்டி துணைத் தலைவர் பொட்டுராஜ், மண்டலம் பொதுச் செயலாளர் எஸ் கந்தகுமார், மண்டலம் துணைத் தலைவர்களான Arjun Pandi, S Kathiresan, V K. Ramesh, மண்டலம் செயலாளர் ஜோஷி போன்றவர்கள் தலைமை வகித்தனர். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.